அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான மாதத்தினுடைய சிறந்த வியாழக்கிழமையில இருக்கோம். பொதுவாக வியாழக்கிழமை அப்படின்னாலே நம்ம கூடுதலான அமல்கள் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். கூடுதலான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு மிகச்சிறப்பான பத்து திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே குட்டி திக்ருகள் தான். யாருமே இந்த பத்து திக்ரை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான திக்ரு. இன்ஷா அல்லாஹ் இதை மட்டும் நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ கேட்டு பாருங்கள். இதனுடைய பரக்கத்தால் நீங்கள் கற்பனைக்கு எட்டாத ஆசைகளை கேட்டால் கூட அல்லாஹால உங்களுக்கு அதை கபூலாக்கி தருவான். இன்னும் இந்த திக்ரு செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு திக்ரு. யார் இதை ஓதுறாங்களோ அவங்க ஓதிய நாள்ல இருந்து மரணிக்கிற வரைக்கும் அவங்கள செல்வந்தனாவே வச்சிருக்குமா. அப்படிப்பட்ட சிறப்பு இருக்குது இந்த பத்து திக்ருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு துஆ கபூலாகக்கூடிய வியாழக்கிழமை மக்ரிபில் நீங்கள் இந்த பத்து திக்ரையும் ஒரு அஞ்சு நிமிஷம் நேரம் எடுத்து நீங்கள் இதை முடிங்க. இதை செய்யறதுக்கு வெறும் அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு போதும். அதற்கு மேலே செலவாகாது. ஓத தெரியாதவங்க கூட ரொம்ப இலகுவாக ஓதிடலாம். எல்லாமே குட்டி திக்ருகள் தான். இப்போது அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் திக்ரு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். உலகமே எதிர்த்தாலும் நம்ம நினைக்கக்கூடியதை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு கலிமா. நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க நெருப்பு குண்டத்தில் போடும்போது ஓதப்பட்ட கலிமா. இதை நீங்கள் இன்றைக்கு ஏழு முறை ஓதுங்க. அதற்கு பிறகு வஹுவல் அலியுல் அலீம், அவனே உயர்ந்த மகத்தானவனாக இருக்கிறான். இந்த திக்ரையும் நீங்கள் பதினோரு முறை ஓதுங்க. இந்த திக்ரு நம்மளுக்கு உயர்ந்த அந்தஸ்துக்களை, உயர்ந்த ஹாஜத்துக்களை நமக்கு கபூலாக்கி தரும். அடுத்தது வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம், அவனே மகத்தான அர்ஷுடைய ரப்பாக இருக்கிறான். இந்த திக்ரையும் நீங்கள் பதினோரு முறை ஓதிக்கோங்க. இது அல்லாஹுவை புகழ்றதுல முதன்மையான வார்த்தை. இதை கொண்டு கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா நம்முடைய எந்த துஆவையும் மறுக்க மாட்டான். எனவே கட்டாயம் இதை ஓதுங்க. அடுத்தது அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள் சில இருக்குது. அதில் மிக முக்கியமானது யா அல்லாஹ். இதை நீங்கள் நூறு முறை ஓதுங்க. இதை சொல்லி கேட்டாலே நமக்கு போதும், அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது யா வஹாப், பெரும் கொடையாளனே அப்படிங்கிற இந்த திருநாமத்தையும் நீங்கள் நூறு முறை ஓதுங்க. இது எல்லா தேவைகளுக்கும் நமக்கு பொருத்தமான ஒரு திக்ராக இருக்கும். அடுத்தது யா ரஸாக், ரிசுக் அளிக்கக்கூடியவனே, இதையும் நீங்கள் நூறு முறை ஓதுங்க. இதை நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நமக்கு ரிசுக்கை வாரி வழங்குவான். ரிசுக்கில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் தட்டுப்பாடும் இருக்காது. அதனால் இதையும் நீங்கள் ஓதுங்க. அடுத்தது ரஊஃபுர் ரஹீம், அவனே இரக்கமான அன்பானவனாக இருக்கிறான் அப்படிங்கிற இந்த இரண்டு திருநாமங்களையும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஏழு முறை ஓதி முடிங்க. இது அல்லாஹ்வினுடைய அன்பை நமக்கு வரவழைக்கக்கூடியதாக இருக்குது. அல்லாஹ்வினுடைய கருணையும் ரஹ்மத்தும் நம்மீது பொழியும். இதன் காரணத்தினால நம்முடைய துஆவும் கபூலாகும். இன்னும் நாம் விரும்பக்கூடிய நபருடைய அன்பும் நமக்கு கிடைக்கும். நம்ம ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். அடுத்தது சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, மலக்குமார்களுடைய கலிமா. எல்லா வானவர்களும் இதை சொல்லி தான் அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு உணவோ தண்ணியோ எதுவும் இல்லை. அவங்க இதன் காரணத்தினால தான் உயிர் வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த கலிமாவை நீங்கள் ஏழு முறை ஓதுங்க. அடுத்தது சுபஹானல்லாஹில் அலீம், இதுவும் மகத்துவமான கலிமா தான். மலக்குமார்களுடைய உணவு இந்த ரெண்டு கலிமாக்கள் தான். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹில் அலீம். இதை நம்ம ஓதும்போது ஏராளமான நன்மைகள் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இன்னும் நம்முடைய வாழ்வாதாரம் உயரும். தஸ்பீகளில் சிறந்த தஸ்பீஹ் இதுதான். அல்லாஹ்வை புகழ்றத தலைமையானதும் இதுதான். இந்த களிமாக்களை மட்டும் அன்றாடம் ஓதுனாலே நமக்கு போதுமானது. நம்முடைய அத்தனை தேவைக்கும் இதுவே போதும். அல்ஹம்துலில்லாஹ், இதையும் நீங்கள் ஏழு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது இன்னல்லாஹ ஹுவர் ரஸாகு துல் குவத்தில் மதீன், ரிஸ்கே ஆயத் என்று அழைக்கக்கூடிய அற்புதமான ஒரு துவா. நிச்சயமாக அல்லாஹ் அவனே ரிஸ்க் அளிப்பதில் வலிமை மிகுந்த சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறான். இதை மட்டும் நம்ம தஸ்பீஹ செஞ்சாலே போதும். நம்ம ஓதிய நாள்ல இருந்து வாழ்நாள் முழுவதும் நம்ம செல்வந்தனாவே வாழலாம். ஆயத்தே ரிஸ்க் அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆயத். இந்த திக்கரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரிப்ல மூன்று முறை ஓதி முடிங்க. அல்ஹம்துலில்லாஹ், பணத்தட்டுப்பாடு இருக்காது, கடன் பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் வேலை கிடைக்கும். உங்களுடைய வியாபாரத்தில் வேலையில் உங்களுக்கு பரக்கத் கிடைக்கும். உங்களுடைய சம்பளத்தில் உயர்வு கிடைக்கும். இந்த ஆயத்தை ரிசுக்கை மட்டும் நீங்கள் தஸ்பீஹ் செஞ்சாலே போதும், உங்களுக்கு ரிசுக்கு உயர்ந்துட்டு தான் போகும். அல்ஹம்துலில்லாஹ், இதை நீங்கள் ஓதி பாருங்கள். இன்றைக்கு மக்ரிப்ல இதை எல்லாத்தையும் சேர்த்து ஓதி பாருங்கள். இன்றைக்கு நம்ம பத்து விதமான தஸ்பீகளை பார்த்துருக்கோம். இது எல்லாமே அல்லாஹ்வை புகழ்றதுல தலைமையானது தான். இன்னும் ரொம்ப நாவிற்கு இனிமையானது, இலகுவானதாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு யாரும் இதை மிஸ் பண்ணாதீங்க. அதுவும் துல்ஹஜ் மாதத்தினுடைய வியாழன் அப்படிங்கும்போது எல்லா நாளுமே நமக்கு சிறந்த நாள் தான். அதுலேயும் இந்த வியாழக்கிழமை மக்ரிப் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்பெஷல். துஆ கபூலாகக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் இந்த இலகுவான இனிமையான ஒரு திக்ருகளை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கையேந்தி கேளுங்க. கற்பனைக்கு எட்டாத ஆசைகளை கேட்டாலும் நம்முடைய அல்லாஹ் தஆலா நமக்கு அதை ரொம்ப மகிழ்ச்சியாக கபூலாக்கி தருவான். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. எல்லா திக்ருகளையுமே நான் தமிழில் தான் போட்டுட்ருக்கேன். ஒன்று ஸ்க்ரீனில் போட்டுருவேன், இல்லாட்டி ஃபஸ்ட்டு கமெண்ட்டை நான் லிங்க் கொடுப்பேன். நீங்கள் சரியாக அதை கவனித்து பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் தமிழில் கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் தமிழில் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஒன்று நான் ஸ்க்ரீனில் போடுவேன், இல்லைன்னா லிங்க்கில் கொடுத்துருவேன். எனவே நீங்கள் அதை தேடி பிடிச்சிட்டு அதை நீங்கள் ஓதுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஹாஜத்தை கபூலாக்கி தரக்கூடிய பத்து விதமான தஸ்பீகளை வாழ்நாள் முழுவதும் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.